வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வந்து வேளாண் துறை விவசாயிகளுக்கு வந்து வேளாண் துறை மூலயமா வந்து ஜேசிபி வந்து குறைந்த விலையில் வாடகைக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜேசிபி மட்டும் இல்லை, ஹிட்டாச்சி, டோசர், டிராக்டர், ரொட்டவேட்டர் எல்லாமே ஆல்ரெடி முதல்ல இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்லலாம் வந்து குறைந்த வாகனங்களே இருந்தது, அதனால் வந்து சரியாக வந்து கொடுக்க முடியாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 60 ஜேசிபி, 10 ஹிட்டாச்சி ஃபுல்லாக வந்து விவசாயிகள் பயன்பெறக்கூடிய வகையில் வந்து வேளாண் பொறியியல் துறை மூலிமா வந்து விவசாயிகளுக்கு பயன்பெறணும் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து ஸ்கீம் அறிவிச்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது தகவல் வந்து ஜேசிபி சம்மந்தப்பட்டது, ஹிட்டாச்சி சம்மந்தப்பட்டது, விவசாயிகளுக்கு ஏதாவது வந்து ஸ்கீம் இந்த மாதிரி வந்தது அப்படின்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துவோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அப்படின்னா ஏதாவது புதுசாக தகவல் உங்களுக்கு வரும் பட்சத்தில் நீங்கள் பயன்பெறலாம். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. வீடியோவை இடையில ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே, அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து முழுமையாக உங்களுக்கு சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க வந்து விவசாயிகள் பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரே நல்ல எண்ணத்தில் தான் அந்த வீடியோ வந்து பதிவேற்றுறோம். இப்போ பாருங்கள், நம்ம இதுக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிராக்டர் டோசர்லாம் வந்து வேளாண் துறையில் போய் பதிவு பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு வாடகை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து ஜேசிபி, ஹிட்டாச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா வாகனங்கள் குறைவாக இருந்தனால அவ்வளவு சேவையை வந்து முழுமையாக பண்ண முடியாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஹிட்டாச்சி, ஜேசிபி அந்தந்த வேளாண் பொறியியல் துறை மூலிமா வந்து மக்களுக்கு கொடுத்து குறைந்த வாடகையில், முக்கியமாக வந்து குறைந்த வாடகையில் கொடுத்து விவசாயிகள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்கோசரமே இந்த ஸ்கீம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு அவங்க இடத்துக்கு வந்து ரோடு போடுறது, வரப்பு கட்டுறது, மண்ணை பாதுகாக்க வைக்கிறது வந்து குவியல் போடுறது, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விவசாயி முழுக்க முழுக்க வந்து விவசாயிகள் சார்ந்து என்னென்ன பணி செய்யலாமோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். தமிழகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து 10 ஹிட்டாச்சியும் 60 ஜேசிபியும் கொடுத்துருக்காங்க. வேளாண்மை பொறியியல்கள் துறைக்கு வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. 60 ஜேசிபி அப்படின்னா ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக அந்தந்த வேளாண்மை துறையில் போய் கேட்டிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவங்களுடைய வந்து பட்டா கம்பல்சரி தேவைப்படும். பட்டா கொடுத்து கணினி சிட்டான்னு சொல்லுவாங்க. கணினி சிட்டை கொடுத்து பதிவு பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு இத்தனை மணி நேரம் வேலை இருக்குது அப்படின்ட்டு பதிவு பண்ணிட்டு வந்தோம்னா நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கும் பட்சத்தில் வந்து உடனே அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ எடுத்துக்கலாம். எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும், அதிகம் பேர் வந்து பதிவு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா வந்து வரிசை பிரகாரமாக வருங்க. அதனால் வந்து உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் வந்து பதிவு பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாயிக்கு பயன்பெறக்கூடிய வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்டாச்சிக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து 1440 ரூபாய் வாங்குறாங்க. ஜேசிபி இயந்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து 660 ரூபாய் வசூல் செய்யலாம் அப்படின்ட்டு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அருகில் உள்ள வேளாண்மை பொறியியல் துறையில் தொடர்பு கொண்டு வாடகையை வந்து இது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரிசை பிரகாரம் வந்து உங்களுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. அதில் வந்து அது குறைஞ்சபட்சம் எவ்வளோ நேரம் ஓட்டணும் அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கும். ஏன்னா கேட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து நம்ம போய் 660 ரூபா கட்டிட்டு ஒரு மணி நேரம் வாங்க அப்படின்னா ரன்னிங் வர்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆகி போயிருங்க. அதனால் பார்த்து குறைஞ்சபட்சம் ஒரு 10 மணி நேரம் நீங்கள் விவசாய வேளாண்மை தொடர்பு இதை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னாவே, வேளாண்மை துறையை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அதனோட முழு விளக்கம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. மெயினாக வந்து இந்த மண் அரிப்பு தடுக்கிறதுக்கு, வாய்க்கால் தூர் வாடுறதுக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வடிகால் வசதி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு, தண்ணி தேங்குற மாதிரி இருந்தால் அதை சரி செய்கிறதுக்கு, விவசாயிகள் பயன்பெறக்கூடிய வகையில் வந்து என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சு கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம விவசாய இடத்துல வந்து பாறை தோண்டணும், பாறை இருக்குது அப்படின்னா பாறையில் தோண்டுறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம இந்த வண்டியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை துறையிலே வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் இருக்குது, ரொட்டவேட்டர் இருக்குது, நிறவருது மண் நிறவர இயந்திரம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக வந்து ஒரு 15-20 டிஸ்ட்ரிக் மேலே எல்லாமே புது வண்டி நிறையாவே இருக்குங்க. உங்களுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து எல்லாருமே பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். இதனோட ஜேசிபிக்கு ஒரு மணி நேரம் வாடகையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மிங்க. வெளியில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து 2500 ரூபா டு 2000 ரூபா வசூல் பண்ணுறாங்க. அதே மாதிரி இதுக்கும் மினிமம் சார்ஜ் இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு 10 மணி நேரம், 20 மணி நேரம், 30 மணி நேரம் இருக்குது அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு 660 ரூபா அப்படிங்கும்போது கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 400 ரூபா மிச்சமாக தான் பண்ணி தர்றீங்க. ஒரு மணி நேரத்துக்கு 400 ரூபா மீதி அப்படிங்கும்போது 10 மணி நேரம் ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய லாபம் இருக்கும். அதனால் வந்து பெருசாக வந்து ஏதாவது குளம் வெட்டுறீங்க இல்லை வாய்க்கால் இந்த மாதிரி பெருசாக செய்யும்போது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லாபமே காத்திருக்கு. இந்த ஸ்கீமை வந்து எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு வந்து விவசாயிகள் வந்து பயன்பெற்று எவ்வளோ மீதி பண்ண முடியுமோ அவ்வளோ தொகையை மீதி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு இயந்திரங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 400 ரூபா மீதியும் ஆகுது. போய் சிரமம் இல்லாமல் கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்கள் போய் பதிவு பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மணி நேரத்துக்கு 400 ரூபா நமக்கு மீதி ஆகுது. ப்ளஸ் வந்து கவர்மெண்ட்டே வந்து நமக்கு செஞ்சும் கொடுத்துருது. இந்த ஸ்கீமை வந்து எல்லோரும் நல்ல விதமாக பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதே கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயின் டோசரும் இருக்குது, அப்புறம் நமக்கு இப்போ சப்போஸ் பாறை பெருசாக இருக்குது, இல்லை வேலை நல்லா பெரிய வேலையாக இருக்குது, ஒரு மாதம் இருக்குது அப்படின்னா ஹிட்டாச்சி கூட பதிவு பண்ணிக்கலாம். வெளியில் அதே போல் வெளியில் ஹிட்டாச்சி ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2000 ரூபா வாங்குறாங்க. கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து 1440 ரூபா மட்டும்தான் வாங்குறாங்க.
ஹிட்டாச்சியை பொறுத்த வரைக்கும் ஹிட்டாச்சி நல்ல ஒரு மணி நேரத்துக்கு 600 ரூபா கம்மியாக தான் வாங்குறாங்க. இது மக்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம அந்தந்த மாவட்டத்தில் போய் வேளாண் பொறியியல் துறையை தொடர்பு கொண்டால் மிக சிறப்பாக வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. தவறாமல் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கருவி வந்து உங்களுக்கு வாடகைக்கு வேணும் அப்படின்னா முன்னுரிமை அடிப்படையில் நீங்கள் போய் மொதல் பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மொதல் வந்துடும். முன்னுரிமை அடிப்படையில் வாடகைக்கு கிடைக்கும். இதை வந்து அருகில் உள்ள வேளாண்மை பொறியியல் துறையில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. சரிங்களா? இனிமேல் தான் வரப்போகுது அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க, ஆல்ரெடி வந்து பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உழவன் ஆப் மூலிமா கூட பதிவு பண்ணுற வசதி இருக்குது. உங்களுக்கு தெரியும் அப்படின்னா உழவன் ஆப் மூலிமா கூட போய் பதிவு பண்ணிக்கலாம். இல்லை தெரியல அப்படின்னா நேராக வேளாண்மைத்துறை அலுவலகத்துக்கே போய் பதிவு பண்ணிவிட்டு உங்களோட phone contact number, Aadhaar number, computer சிட்டா, கணினி பட்டா எடுத்துக்கங்க. இதெல்லாம் எடுத்து சேஃப்டியாக எடுத்துக்கொண்டு போயிருங்க. அங்கே போனதுக்கப்புறம் அது வேணும் இது வேணும் மறுபடியும் வந்து பண்ணுறதுக்கு முன்னாலே இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் வேலை மிச்சமாயிரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விவசாயிகளுக்கும் தெரிகிற மாதிரி ஷேர் பண்ணுவீங்க. ஏன்னா மக்கள் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குங்க. ஒரு விழிப்புணர்வு வீடியோ மட்டும்தான் அது. கண்டிப்பாக வந்து எல்லோரும் பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்திலே இந்த வீடியோ வந்து பதிவேற்றம் செய்கிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இதுபோல் வந்து விவசாயத்தில் வந்து வேறு ஏதாவது ஸ்கீம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் வந்து தெரியப்படுத்துவோம். நம்ம பயன்பெற மாதிரியே வந்து மற்றவர்களும் வந்து பயன்பெறட்டும்.